அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GJ கிச்சனுக்குள்ளே என்ன வேலை அப்படின்னு வாய்ஸை கேட்டோன்னே நினச்சிருப்பீங்க. என்ன அப்படின்னா, இன்றைக்கி நமக்கு பிடிச்ச சமையலை பாட்டி செய்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு வந்தோம். ஸோ அதுதான் உள்ளே வந்திருக்கேன் இன்றைக்கி GJ கிச்சனுக்குள்ளே. என்ன அப்படின்னா, ஏதோ அந்த பரங்கிக்காய், பூசணிக்காய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மஞ்சள் கலரில் இருக்கிறத பூசணிக்காய், அப்புறம் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, carrot, பீன்ஸு, வாழைக்காய், அவரைக்காய் இதெல்லாம் இருக்குது. எள்ளு குழம்பு வைக்க போகிறோம். அதுதான் அடுப்பை பற்ற வச்சாச்சு. எப்படி பண்ணும் அப்படிங்கிறத அப்படியே சொல்கிறேன். அண்ட் பாருங்கள், கேளுங்க. பச்சரிசி கொஞ்சம், அதாவது குவான்டிட்டி எல்லாமே உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு பொன் நிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து தனியாக எடுத்து வைக்கணும். அடுத்தடுத்தது என்ன இன்க்ரீடியன்ஸ் இதில் சேர்த்துறோம் இந்த ரெசிபிக்கு அப்படிங்கிறதையும் கண்டினியூஸாக நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள். அண்ட் இது ஒரு நல்ல ஒரு எங்களுக்கு பிடிச்ச, எங்களுக்கெல்லாம் பிடிச்ச ஒரு எவர் க்ரீன் ஒரு குழம்பு. ஸோ அதுதான் நமக்கு வேணும்னா நம்ம தானே ஹெல்ப் பண்ணி ஆகணும். அதனால் உள்ளே வந்தாச்சு செய்ய. சரி, இது கொஞ்சம் விட்டா கருகிரும், அதனால் எடுத்து தனியாக எடுத்து வச்சிடலாம், போதும். அடுத்ததாக இதுக்கப்புறம் நமக்கு தேவை கடலப்பருப்பு. சரியா, இதை தனியாக ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுப்போம். அதுக்கப்புறமா நம்ம கடலப்பருப்பை போட்டு வறுத்துப்போம். எல்லாமே திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, எவ்வளோ தேவையோ அவ்வளோ. நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்க போகிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். 2 பேர்த்துக்கா 4 பேர்த்துக்கான்னு. ஸோ அதை பொறுத்து நீங்கள் பண்ணுங்கள். இந்த கடலப்பருப்பையும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அடுத்ததாக இதுக்கு ரொம்பவே முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு துவரம்பருப்பு போட்டுக்கணும், அடுத்தது கடலப்பருப்பு, ரைட்டா? ஸோ அதை தொடர்ந்து இப்போ நம்ம கடலப்பருப்பை வறுத்துக்கிறோம். சார், துவரம்பருப்புக்கும் கடலப்பருப்புக்கும் வித்தியாசமே தெரிய மாட்டேங்குது. சரி, அடுத்தது உளுந்து. சரியா, உளுந்தையும் நம்ம வறுத்து எல்லாமே எடுத்து வச்சுக்கணும். இது எல்லாமே ஆயில் விடக்கூடாது, ட்ரையாக வறுத்து எடுத்து வைக்கணும். அதுதான் இங்கே முக்கியமே. சரியா, அதனால் ஃபஸ்ட்டு கடலப்பருப்பு போடுவீங்களோ இல்லை துவரம்பருப்பு போடுவீங்களோ அது முக்கியம் இல்லை. ஆனால் எதுக்கும் எண்ணெய் போடாமல் வறுத்து வச்சுக்கணும். இப்போ மல்லி, இது வாசம் கொடுக்கும். இதுவும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க, எடுத்து வச்சுருங்க. அடுத்தது காரம் இருக்கட்டும் இருக்கட்டும் போடுங்க. பாட்டி கேட்குறாங்க காரம் எவ்வளோ போடலான்ட்டு. அடுத்ததாக எள்ளு குழம்புன்னு சொல்லியாச்சே, அப்போது அவங்க தானே மெயின்னு. அதை என்ன பண்ணணுன்னா கழுவி கொஞ்சம் அப்படியே நல்லா வறுத்துக்கணும். அடுத்தது தேங்காய், துருவின தேங்காவை போட்டு எடுத்து வச்சுக்கணும். இது எதுக்குன்னு நான் சொல்கிறேன். இப்போது அரைச்சி, அதாவது வறுத்ததெல்லாம் அரைக்க போகிறோம். சரியா, இதில் கொஞ்சம் நம்ம தேங்காவையும் போட்டுக்கணும்.
ஸோ தேங்காய், உப்பு, புளி சேர்த்திக்கணும். இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அந்த தேங்காவை போட்டோம்ல, அதை வறுத்து தனியாக எடுத்து வைப்போம். இது எதுக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். சரி, இப்போ அரைச்சிடலாம். கிரைண்ட் பண்ணிவிட்டு, அதாவது ரொம்ப நைஸாக இருக்கணுன்ட்டு இல்லை, ஓரளவுக்கு இருந்தால் போதும். அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. காயெல்லாம் எடுத்து வச்சதெல்லாம் நம்ம இப்போது கொதிக்க வச்சிடலாம். அந்த பூசணிக்காவை மட்டும், பரங்கிக்காவை மட்டும் கடைசியாக போடணும். ஏன்னா அது சீக்கிரம் வெந்துடும். அதனால் கடைசியாக வேகிறதுக்கு போட்டுடலாம். இப்போ வெந்துட்டுருக்கு. இப்போ வெந்துட்டு இருக்கிறதுல நம்ம அரைச்சி வச்சதையும் மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணோன்னே இப்படி ஆகிடும். நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாசம்லாம் போகணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட. அடி பிடிச்சிடாமல் பார்த்துக்கோங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி, நல்லா கொதிக்குது, பக்கத்துலேயே இருந்துக்கோங்க. அந்த தேங்காய், நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டு வறுத்து வச்சோம்ல, அது எதுக்குன்னு சொல்கிறேன்னால இதுக்கு தான். கொஞ்சம் ஆனதுக்கப்புறம் போட்டுடணும். கருவேப்பிலையும் வேணால் சேர்த்திக்கலாம். நம்ம கருவேப்பிலை சேர்த்திருக்கோம். போட்டு நல்லா கலந்து வச்சுருங்க. இது எல்லாமே தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. அதாவது தேங்காய் வறுக்கிறதுக்கு, மற்றதெல்லாம் வறுக்க தேவையில்லை ஆயில். நல்லா கலந்து விட்டுக்கலாம். விட்டதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, இதுக்கு கடுகு வேணும்னா தாளிக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். பட் நம்ம இப்போது கடுகு பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை எடுத்து இதில் நம்ம இப்போது ஆட் பண்ணிடலாம். சரியா? கொஞ்சம் கடுகு இருந்தால் நல்லா தான் இருக்கும். இதுவும் தேங்காய் எண்ணெய். சரியா? அந்த தேங்காய் அண்டு கடுகு இந்த ரெண்டுமே தேங்காய் எண்ணெயில் நல்லா யூஸ் பண்ணி வறுத்துக்கோங்க. ரெடி. ரைஸை போட்டு இந்த குழம்ப சூடாக, இதுக்கு நெய்யோ தேங்காய் எண்ணெயோ இல்லை நல்லெண்ணெயோ ஏதாச்சும் விட்டெல்லாம் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. அப்படியே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சூடாறுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதுதான். இதை பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், மோர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ரொம்ப சூப்பரானது. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். டாடா, பாய்.